கல்வி கேள்வி தன்னில் சிறந்து விளங்கிடுவாளே, அவள் நல்ல பிள்ளை என்னும் பெயரை வாங்கிடுவாளே. கல்வி கேள்வி தன்னில் சிறந்து விளங்கிடுவாளே, அவள் நல்ல பிள்ளை என்னும் பெயரை வாங்கிடுவாளே. இல்லாதோரின் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாளே, இல்லாதோரின் வாழ்வில் ஒளியை ஏற்றிடுவாளே. மொழி இனத்தை நாட்டை மீட்கும் பணியை ஏற்றிடுவாளே. தங்க பாப்பா எங்க தாமர பாப்பா, பொங்கி வழியும் சிரிப்பாலே புன்னகை பூப்பா. தங்க பாப்பா எங்க தேன்மதி பாப்பா.